ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு Tomato thokku பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு குக்கரில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. தக்காளியில் இருக்கிற தண்ணியே நல்லா கொதித்து வற்றி வரணும். இதுக்கு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு லெமன் சைஸ் புளியையும் இதிலே ஆட் பண்ணி நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து கொதித்து வரணும். தண்ணி ஃபுல்லாக வற்றிடணுங்க. நம்ம தண்ணியே இதில் ஆட் பண்ணக்கூடாது. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே ஃபுல்லாக வற்றி வரணும். நம்ம இந்த லைன் பார்த்திங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு இருந்த தக்காளி இந்த அளவுக்கு நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் வடிகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இதுக்கு எப்படியும் ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகும். கண்டிப்பாக இந்த அளவுக்கு வற்றுனா மாத்திரம்தான் உங்களுக்கு தொக்கு வந்து கெடாமல் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி வற்றினதுக்கப்புறம் இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
ஒரு கடாயில் ஒரு 150 அளவு
நல்லெண்ணெய் ஆட் பண்ணி அதில் தாளிப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 10லேருந்து 20 பல் பூண்டு இடித்து அதையும் இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு பெருங்காயம், ஒரு ஹாஃப் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நீங்கள் இடித்தும் ஆட் பண்ணலாம், இல்லை அப்படியேவும் ஆட் பண்ணலாம். பூண்டு இதில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதில் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பூண்டு வதங்கணும். கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த Tomato பேஸ்ட்டு, அதில் இந்த தாளிப்பை அதிலே ஆட் பண்ணி இந்த நல்லா ஒரு வதக்குனதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி திருப்பியும் ஸ்டவ் மேலே வச்சு நல்லா பாயில் ஆகணுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா கொதிக்க வைக்கிறோமோ எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வரணும். இதுக்கு 1.5 spoon red chilli powder add பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது நல்லா கொதிக்கணும். நீங்கள் அங்கே தண்ணி சரியாக வற்றாமல் இருந்ததுன்னா இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா அது தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம முதலே தண்ணி ஃபுல்லாக வடிய நம்ம கொதிக்க வைக்கிறோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் இதையும் ஒரு ஸ்பூன் கடுகு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு தக்காளி தொக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் ப்ளெயின் வினிகர் இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ப்ரிசர்வேட்டிவ் ப்ளஸ் புளிப்புக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், டேக் கேர்.